என் maravar இன மக்களே, இங்கே வந்திருக்கின்ற ஐயா முத்துரும முத்துராமலிங்க தேவரின் வாரிசுகளே, இளம் சிங்கங்களே, வேலு நாச்சியார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கம். நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு ஆன்மீகவாதி. நான் நினைத்தேன் கொஞ்சம் கூட்டமா இருக்கின்ற பொழுது கொஞ்சம் பேசி விடலாமோ என்று நினைத்தேன். ஆனால் இங்கே நம்முடைய பசும்பொன் பாண்டியன் அவரெல்லாம் முதல்ல பேச சொல்லியிருக்கணும். ஏன்னா அப்பதான் மக்கள்லாம் நிறைய கேட்பாங்க. அவர் பேசிய வேகம், ஏன்னா வீரம் இருக்கு அவரிடம். அவ அப்பா வந்து என்னுடைய குரு நவநீத கிருஷ்ணன் என்ற ஒரு தி ஏடிஎஸ்பி ஆகி ரிட்டையர்டர். அவர்கள் மதுரையில் இருக்கும் போது எனக்கு ரொம்ப பழக்கம். அவருடைய மைந்தன். ஆனால் அவர்கள் பேச மாட்டார்கள், செயலிலே காட்டுவார்கள். தேவர் ஜெயந்தி நடக்குது என்றால் முன்ன பைக்கில் போவாங்க, அது யூனிஃபார்ம் போட்டு போவாங்க. அப்படி ஒரு வீரம் நிறைந்த இருமன் குலத்தை சார்ந்தவர்கள். அவருடைய குழந்தைக்கு என்ன மீனுக்கு மீன் குஞ்சுக்கு நீண்ட கற்றுவா கற்றா கொடுக்க வேண்டும் என்றதில் வேகமாக பேச்சாளர். நான் ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேச வேண்டும் என்று வருகின்ற பொழுது இந்த மக்களினுடைய நன்மைக்காக, ஏன்னா இந்த மண்ணின் மைந்தன் என்ற காரணத்தினால் நானும் இந்த மக்களுக்கு சில வழிகாட்டிகளை காட்டலாமோ என்று இருந்தேன். ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த வழிகாட்டுகள் சொல்லவா வேண்டாமா என்ற ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. இங்கே சொல்வார்கள், எண்ணிதல் முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்று சொல்வார்கள். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி கூறுவான். அந்த பாரதியை வணங்கி, ஏன்னா தமிழுக்காக போராடியவன், இந்த நாட்டுக்காக போராடியவன், இந்த மண்ணினுடைய மைந்தன், அவரை வணங்குகிறேன். தமிழுக்கு அமுதென்று பெயர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், எங்கள் வாழ் எங்கள் வளம் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழ் அன்னையை வணங்கி, என்னை ஈன்றெடுத்து வளர்த்து உய உயர்த்திய என் இதய தெய்வங்களாகிய என் அன்னையையும் என்னுடைய ஐயாவை வணங்கி, நமக்கெல்லாம் திருவிழாவாகவும் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் நாம் போற்றுகின்ற வணங்குகின்ற சுத்த தங்கமாக இருக்கின்ற நம்முடைய பசும்பொன் ஐயா அவர்களையும் வணங்கி நான் என் பேச்சை தொடங்குகிறேன். முதன் முதலில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய maravar குல மாணிக்கங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை மதுரையிலே தேவர் கருத்தரங்கு நடந்திருக்கலாம். ஆனால் கிருஷ்ணாபுரத்தில், இங்கே கிருஷ்ணர் குடியிருக்கின்ற ஒரு இடத்தில் நம்முடைய சமுதாய சிந்தனையாளர்கள், வெற்றியாளர்கள் இங்கே ஒரு கருத்தரங்கு நடத்த வேண்டும். அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் கூட நடத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த மக்களுக்கு, இந்த maravar குல மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக கொண்டைக்கோட்ட மறவர்களுக்கு நாம் சில கருத்துக்களை நல்லவர்களை வைத்து, வல்லவர்களை வைத்து, நிறைய படித்தவர்களை வைத்து, தேவர் பற்றி அதிகமாக தெரிந்தவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று என்பதற்காக இந்த கருத்தரங்கை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி நிரல் கிருஷ்ணாபுரத்திலே நடக்கிறது. அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு நம்முடைய தலைமையேற்று நம்முடைய அன்பு தம்பி தலைவர் நொச்சிக்குளம் ஊராட்சி மன்றம் வேலம்மாள் சீனிவாசன் அவர்களும் நேற்று முன்னிலை இங்கே நம்ம சமுதாயத்தில் அனைத்து பேரையும் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் இந்த விழாவை ஏற்பாடு செய்தார்களோ அவர்கள் எல்லாத்தையும் முன்னிலையாக போட்டிருக்காங்க. வரவேற்புரை நம்முடைய அண்ணாச்சி மணித்தேவர் அவர்களும் இங்கே எல்லோருக்கும் சமுதாய பற்று, நான் சமுதாயத்தின் மேற் பற்று இருக்கிறேன், எனக்கும் பற்று இருக்கு, ஏன்னா இந்த இந்த பகுதியை சார்ந்தவன் என்று இங்குள்ள எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு டைரி, நீங்க எழுதுங்க எழுதுங்க என்று பற்று பாசம், அது டைரி இல்ல, நம்ம மேல இருக்க ஒரு பாசத்தின் அறிகுறியாக இங்கே கொடுத்த நம்ம தச்சை பகுதி திமுக மாமன்ற உறுப்பினர் சகோதரர் சுப்பிரமணியன் அவர்களே, இங்கே பேசி முடித்து குற்றப்பரம்பரை பற்றிய நீண்ட நேரம் பேசிய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே, மற்றும் இங்கே தேவரும் அரசியலும் என்று நம்முடைய தேவர் மீது எந்த அளவுக்கு வழக்கு போட்டு அது எந்த அளவுக்கு உண்மையான எந்த அளவுக்கு அந்த உண்மையை விட்டு வைத்த நம்முடைய தேவருடைய திருத்தொண்டர் என்று பாராட்டப்படுகின்ற வி எஸ் நவமணி அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இங்கே பேச இருக்கின்ற அவர்களுக்கு நேரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று தெரியவில்லை, சமூகமும் சட்டமும் என்று பேச இருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் திரு துரைராஜ் அண்ணாச்சி அவர்களே, இங்கே பேசிய தளபதி அவர்களே, பசும்பொன் பாண்டியன் அவர்களே, சரவணன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, இங்கே விளையாட்டு போட்டிக்கெல்லாம் பரிசுகளை கொடுக்க இருக்கின்ற கொடுத்த ராஜா நாராயண் அவர்களே, மற்றும் இங்கே ஏற்பாடு மதிய உணவு வழங்கிய பெரியோர்களே, மற்றும் சட்ட ஆலோசகராக இருக்கின்றே, ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கின்ற அனைத்து சமுதாய பெரியவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய தாழ்மையான வணக்கம். எனக்கு கொடுத்தக்கூடிய தேவரும் ஆன்மீகமும், தேவரே ஒரு ஆன்மீகம் தான். அவரை பத்தி நம்ம என்ன பேசுறதுக்கு? ஏன்னா ஆன்மீகம் வேறு தேவர் வேறு இல்ல. தேவருடைய ஒரு குரு பூஜையை நம்ம குருவாக அவர் நினைத்து கொண்டாடுகிறோம். இப்ப இதை விட ஒரு ஆன்மீகம் என்ன தேவை இருக்கு? அதனால தேவர் வேற ஆன்மீகம் வேற. அது மட்டுமல்ல, ஆன்மீகம் என்றால் ஆட்படுத்துவது. யாரை ஆற்றுப்படுத்துவது? ஒரு மனிதனை இறைவனை அடைவதற்கு, அவர்களை பேரின்பத்தை பெறுவதற்கு ஆட்படுத்துகின்றது தான் அந்த ஆன்மீகம். தேவர் சொல்வார், ஒரு நதி ஒரு மலையிலிருந்து உற்பத்தியாகி கடலிலே கலக்கின்ற பொழுது அது பல இடங்களை கடந்து செல்கிறது. அப்ப அந்த இடங்களையும் வளப்படுத்துகிறது, அங்கே வசிக்கின்ற மனிதர்களையும் வளப்படுத்துகின்றது, அவர்களுடைய எண்ணங்களையும் வளப்படுத்துகிறது, அவருடைய உள்ளங்களையும் வளப்படுத்துகிறது என்று சொல்வார்கள். ஆதலின் ஆன்மீகம் என்பது நம்மளை நெறிப்படுத்துவது, வழிபடுத்துவது, வழிகாட்டுவதுதான். அந்த ஆன்மீகத்தினுடைய அவருடைய பிறப்பு இறப்பு இருக்கிறதே, அதே ஒரு ஆன்மீகம்தான். உலகத்திலே யாருமே பிறந்த தேதி என்று அவர்கள் இறந்ததாக அவர் மறைந்ததாக சரித்திரம் இல்லை. இப்ப அதே ஒரு ஆன்மீகம்தான். அவருடைய பெயரிலே ஆன்மீகம்தான். முத்து ராமலிங்கம் இருக்கிறது, அதில் லிங்கம் இருக்கிறது, ராமர் இருக்கிறார்கள். தென்னாட்டினுடைய ஒரு சொத்தாக கருதுகின்ற அந்த சிற்பியிலே வந்த முத்து இருக்கிறது. அது மட்டும் சொல்வார்கள், அவர்கள் குழந்தை இல்லாத இருக்கின்ற பொழுது அந்த இந்திராணி அம்மையார் அவர்கள் அவர்கள் ஒரு சிவன் வடிவிலேயே ராமேஸ்வரன் சிவனே வந்து ஒரு கனி கொடுத்ததாகவும் அதனால் அவள் பிறந்ததாகவும், அப்போ சிவனே ஒரு முத்துராமலிங்க தேவராக பிறந்திருக்கிறார். அதனால் நம்முடைய ஆன்மீகத்தையும் தேவரையும் பிரிக்க முடியாது. ஆனால் அவர் பிறந்தது ஒரு இந்து குடும்பம். ஆனால் அவர் சிறு வயதிலே அவருடைய அம்மா அவர் இறந்து விட்ட காரணத்தினால் அவர் பாலூட்டி வளர்த்தது ஒரு இஸ்லாமிய தாய். அவர் படித்தது ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். அப்ப பாருங்க, எல்லா ஆன்மீ எல்லா மதங்களும் அவர் கூட இருக்கு, எல்லா ஆன்மீகம் அவரோட இருக்கு. அது மட்டுமல்ல, அவருடைய பேச்சு, அவர் அவர் பூராட நட்சத்திரத்திலே ஒரு தனுசு ராசியிலே பிறந்தவர். அப்ப அங்க குரு உச்சத்தில் இருக்கிறார், புதன் ஆட்சியில் இருக்கிறார், கிரவன் அவர் இவ்வளவு கிராமங்களுக்கு சொந்தக்காரர். இப்ப எல்லா கிரகங்களும் ஒன்றாக இணைந்து அந்த தேவரை ஒரு பெரும் ஆற்றல் உள்ளவராக மாற்றுவதற்குரிய ஒரு பிறப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் ஒரு கடவுள் உண்டா இல்லையா, கடவுளை காட்டு என்று ஒரு அரசியல்வாதி சொல்லுகின்ற பொழுது கடவுளை காட்ட முடியாது. உன் கண்ணை பார்க்க முடியுமா? கண்ணாடியில தான் கண்ணை பார்க்க முடியும். உன்னுடைய முதுகை பார்க்கணுமா? அதுல கண்ணாடியில தான் பார்க்க முடியும். அப்ப கடவுளை காட்ட முடியாது. ஒரு பூவுல வந்து அதிகமான ஒரு நறுமணம் வீசுகிறது, அது நறுமணம் என்று விளக்க முடியுமா? அதை உணர்ந்தால் தான் முடியும். அதுபோல கடவுளை உணர முடியுமே தவிர அவரை காட்ட முடியாது. காட்ட வேண்டுமானால் முதல்ல உணரணும், அப்பதான் கடவுளை காட்ட முடியும்னு சொன்னாங்க. இப்படி வந்து நம்ம ஆன்மீகத்தை சொல்றாரு. முத முதல்ல அவர் பேசுவதே விவேகானந்தர் பற்றி தான் பேசுறார். நம்முடைய தம்பி அவர்கள் சொன்னார்கள், சாயல்குடியில பேசுறாரு. ஒரு கலைமகள், ஒரு கலைமகள் ஒரு அங்க எங்க ஒரு வாசக சாலை பேரே கலைமகள், அதுல போய் விவேகானந்தரை பேசுறாரு. அதனால நீங்க ஆன்மீகம் என்பது தேவர் தான் ஆன்மீகம், ஆன்மீகம் தான் தேவர். அதுல இறைவன் இருக்கிறானா இல்லையா இது சொல்ல வேண்டுமானால் நாம் வந்து ரொம்ப ரொம்ப உணர வேண்டும். அது மாதிரி வள்ளலார், வள்ளலாரை பற்றி பேசுகின்ற பொழுது நம்முடைய தேவர் அவர்கள் வள்ளலார் பற்றி பேசுறார். அப்ப சொல்றார், பத்து பாட்டு கிடைக்கல, அந்த பத்து பாட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லிவிட்டு அந்த பத்து பாட்டையே இவர் பாடுதார். இப்ப எவ்வளவு பெரிய ஞானி பாருங்க, எங்க இருந்து இந்த ஞானத்தை பெற்றார்? அந்த வகையில உயர்ந்தவர். அந்த பத்து பாட பாட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. இதுதான் நம்முடைய ஔவையார் அவர்கள். அதாவது ஒரு ஆன்மீகவாதினா யாரு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஆனா மானிடா பிறந்தா கூட கூன் குருடு செவிடி நீக்கி பிறத்தல் அதனையும் அரிது. அதனால பேடு நீக்கி பிறத்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அதனினும் அரிது. அரிது ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் செயல், தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் ஒருத்தன் செஞ்சா அவன் அது எங்க மேலுலகத்துக்கு தானாகவே போயிடுவான். இதைத்தான் முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவருடைய பாட்டினுடைய அந்த தமிழ் சொல்லோசையினுடைய ஒரு மொத்த உருவமாக ஔவையார் சொன்னாரே, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு. அந்த வானோர் நாடு வழி திறந்துடுமே. நான் நீங்க வானோருக்கு செல்லக்கூடிய அந்த வழி திறந்து விடும். அது எப்படி இருக்கணும்? முதல்ல அவர்கள் மனிதராக இருக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லவில்லை, மானிடராய் ஆதல் அரிது. அதான் நினைக்கணும் நம்ம. அந்த நல்ல மனுஷனாக இருக்கு, நல்ல மனுஷனா இருக்கணும் என்ன செய்யணும்? அவனுக்கு வந்து கல்வியும் ஞானமும் வரணும். கல்வியும் ஞானமும் காணாது, அவன் தானமும் தபமும் செய்யணும். அவன்தான் உயர்ந்தவன். அதை தான் நம்முடைய நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்றாரு. ஆனா நான் இப்போ ஆன்மீகத்தை பத்தி உங்களுக்கு ஆன்மீகத்தை பத்தி முத்துராமலிங்க தேவர்ல நீங்க வாட்ஸ்அப்ல பாப்பிய, நான் சொன்னது ஒன்றும் பெரிய புது கருத்துக்கள் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்தா எல்லாம் வரும். ஆன்மீகத்தை பத்தி என்ன சொல்லணும்னு சொன்னா வரும். ஆனால் அதற்கு முந்தி அவர் இப்ப இங்க பேசுனாங்களா எல்லாரும் எதை வச்சு பேசுனாங்க? அவருடைய வரலாறை அவர் தெரியும். அவர்கள் வரலாறை தெரிந்ததனால்தான் அவர்கள் தேவரை பேசுறாங்க. ஆனால் நம்முடைய தேவர், நம்முடைய மறவர்கள் வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும் என்று நம்ம நினைக்கணும். நாமெல்லாம் நிறைய சொல்ல முடியாது. ஆண்டவ பரம்பரைன்னா பாண்டிய மன்னன் maravar, சே சேதுபதி maravar, இங்க இருக்கிற ஜமீன்கள்லாம் maravar. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது சேரன் maravar, பாண்டியன் maravar, சோழன் maravar, அங்க இருக்கிற தளபதியும் maravar, மந்திரியும் maravar, நீங்க மெய்க்காப்பாளரும் maravar, அவர்களுக்கு போர் செய்யக்கூடிய போர் படை வீரர்களும் maravar. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்னு சொல்றேன், நம்ம அதெல்லாம் கொஞ்சம் தாண்டி வந்துட்டோம். ஆனா இப்ப எங்க போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நம்ம பசும்பொன் பாண்டியெல்லாம் சொன்னாங்க, அது நான் அவர்கள் ஒரு அரசியலை பத்தி பேசக்கூடியவர், அவர்கள் பேசலாம். ஆனால் நான் காவல்துறையிலே ஒரு ஐஜியா இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் இப்பொழுது நம்முடைய சமுதாயம் எங்கே நோக்கி சென்று கொண்டிருக்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா நான் சொல்லுதுல தவறு இருக்கலாம். நம்முடைய பண்பாடு என்ன, நம்முடைய கலாச்சாரம் என்ன, நம்முடைய மூதாதையர்கள் என்ன நம்மளுக்கு விட்டு சென்றார்கள், அதை தெரிந்தால்தான் நீங்கள் எதிர்காலத்தில் வாழ. தம்பி சொன்னார்ல, நீங்க எதிர்காலத்துல வாழணும்னா உங்களுக்கு என்னது ஆட் கையில இருக்கணும். அப்போ ஒரு சொல்லும் போது சொல்றாரு, நீங்க ஐந்து வகையான ஒரு செயல் ஈடுபட்டால் தான் நீங்கள் இனி வருங்காலத்தில் வாழ முடியும், இல்லையில் வாழ முடியாது. நீங்க சிறுபான்மையரா மாறிவிய ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எங்கெல்லாம் இப்போ டிஎன்டி டிஎன்சி அது கூட நம்மளாலுக்கு வாங்க முடியல. நான் நாலரை கோடியில ஏழு கோடியில நாலரை இருக்கோம், நாங்க முக்குலத்தோர் இருக்கோம், அப்படி எல்லாம் வாய்களையே பேசுறோம். ஆனா வாங்க முடியல. அவன் டிஎன்டி போட்டா டிஎன்சிங்காங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்றோம்னா, முதல்ல நீங்கள் அரசாங்கமாக இருக்க வேண்டும். அரசாங்கமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் அரசாங்கத்தில் பணிபுரிய வேண்டும். அதுதான் அரசாங்கம். அரசியல்வாதி அரசாங்கம் கிடையாது. அரசாங்கத்தில் பணிபுரிகின்றவர்கள் அவர்கள் தான் அரசாங்கம். அப்ப நீங்க அரசாங்கத்தில் இருக்கணும். அப்ப நீங்க படிக்கணும், படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். அப்பதான் நீங்க அரசாங்கத்தில் இருக்க முடியும். ஒரு ஐஏஎஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் எதையும் செய்ய முடியும். இப்ப இருக்க ஐஏஎஸ்ங்கிறது வேற. ஒரு ஐஏஎஸ் எப்படி இருக்காருன்னு அவரு மூணு வருஷம் அங்க ஐஏஎஸ் இருக்கணும். அவர் ஐஏஎஸ் இருக்கணும்னா அவரு அங்க மூணு வருஷம் இருக்கணும். அது ஐயா அவர் அங்க ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர்னா மூணு வருஷம் தான் அவருக்கு மரியாதை. மாவட்ட ஆட்சியருக்கு என்ன வரவேற்பு, என்ன வசதி எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை எங்க ஒரு மாற்றம் செய்யப்பட்டால் அவர் ஒரு நாலு ரூம், ஒரு ரூமுக்குள்ள ஒரு சேர்ல ஒரு டேபிள்ல தான் இருக்கணும். அவர் பெல்லு போட்டா ஒரு பியூன் தான் வருவார். அதை அவர் விரும்புவாரா? ஒரு மாவட்ட ஆட்சியர்ல தன்னுடைய தனக்கு என்னென்னலாம் சலுகை கிடைக்காத விரும்புவாரா? இப்படி சூழ்நிலை இருக்கும். அதனால தயவு செய்து நீங்கள் அரசாங்க வேலைக்கு போக வேண்டுமானால் உங்கள் குழந்தைகளை நன்றாக படிக்க வையுங்கள். கல்வி இல்லாட்டா ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப என்ன ஏன் கூப்பிட்டாங்க? நான் வெள்ளூர்ல உங்களுக்கு தெரியும் அதிகமா இருக்கலாம். வெள்ளூர்னா எப்படி உங்களுக்கு தெரியும். ஆனால் வெள்ளூர் மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைக்க மாதிரி வெள்ளூர் இல்லை. நீங்கள் முப்பது நான் நான் சிறு வயசுல இருந்த வெள்ளூர் இப்ப வெள்ளூர் இல்லை.
படித்தவர்கள் இருக்கிறார்கள், லாயர் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர். இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே இல்லாத ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கிறது. அப்போ நீங்க மாற்றப்பட்டிருக்கிறது. மாற்றப்படணும்னா நான் படித்த கல்வி, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய பெற்றோர்கள், அவர்கள் கொடுத்த இந்த உற்சாகம், நான் கல்வி படித்தாலும் என்ன கூப்பிட்டாங்க. நான் சாதாரண காரணத்துல என்ன கூப்பிட்டாங்களா? கூப்பிடுறாங்க. அப்போ கல்வி இருந்தால் எதையும் சமரசம் செய்ய முடியும். அந்த முடியல கல்வி படிக்க முடியலையா? ஒரு அரசியல்வாதியா போங்க. ஒரு அரசியல்வாதியா போனா நீங்க எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சி உங்களுக்கு உதவி செய்யும். நீங்க என்ன நடக்கணுமோ அதை ஆளுங்கட்சி உங்களுக்கு உதவி செய்யும். அரசியல்வாதியாக முடியும். இல்லையா நீங்க ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதியாக அதுவும் கல்விதான். இப்ப எல்லா கேஸ் எங்க போகுது? நீதிமன்றத்துக்கு போகுது. எனக்கு மூச்சு விட முடியலாம், நான் உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எனக்கு மூச்சு விட முடியவில்லை, அதனால் தயவு செய்து அந்த மூச்சு எப்படி விடணும் நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதாவது நான் வந்து நீதித்துறையை குறை சொல்லவில்லை. எனக்கு டியூட்டியில் இருக்காங்க, லாயர்லாம் இருக்காங்க, சொல்லல. ஏன்னா அவர்கள் செய்ய வேண்டிய பணி இருக்கிறது. எத்தனை வழக்குகள் தேங்கி இருக்கிறது, எத்தனை சிவில் வழக்குகள் தேங்கி இருக்கிறது, எத்தனை பேர் தன்னுடைய சொத்தை திரும்ப பெற முடியாமல் இருக்கிறார்கள், எத்தனை வழக்குகளில் அவன் நிரபராதி, தேவரை போல நிரபராதி எத்தனை பேர் ஜெயிலில் இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் உங்களுக்கு மூச்சு விட முடியல. எனக்கு வந்து நாளைக்கு எனக்கு வந்து எஸ்ஆர் வருது, எனக்கு வந்து நாளைக்கு எனக்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அந்த நீதிமன்றம் தள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் தான் இப்பொழுது ஆட்சி செய்கிறார்கள். அரசாங்கம் ஆட்சி செய்யவில்லை, அரசியல் ஆட்சி செய்யவில்லை, நீதிமன்றம் ஆட்சி செய்கிறது. அப்போ நீங்கள் நீதிபதி ஆகணும். நீதிபதியாக எப்படி ஆக முடியும்? குழந்தைகளை படிக்க வச்சாதான் சட்டம் படிக்கணும். இப்போ உலகத்துல பிரச்சனைகள் ரெண்டுதான். ஒண்ணு வந்து அண்ணன் தம்பி சொந்தங்கள் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணணும்? நீதிமன்றம் போகணும். நீதிமன்றம் யாருக்கு தேவைப்படணும்? நம்முடைய வழக்கறிஞர்களுக்கு தான் நீதிமன்றம்.
ஒரு ஒரு வழக்கறிஞர் கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, நீங்க காவல் நிலையத்துக்கு எங்க போகணும்? காவல் நிலையத்துக்கு போகணும். காவல் நிலையத்துக்கு போனா என்ன ஆகும்? நீங்க ஒரு எஸ்ஐ ஆகி கான்ஸ்டபிளா இருக்கும், ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கணும். நீங்க குரூப் போட்டு டிஎஸ்பி ஆகலாம். இதெல்லாம் உங்க வைராக்கியம் வேணுங்க. இது நான் அதான் முதலே பேசணும்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நிறைய தாய்மார்கள் இருக்காங்க, நிறைய தந்தைமார் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, இப்படி வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, நீங்க நான் மன்னிப்பேன். உங்க நம்ம குடும்ப விழாவாக இருக்கிறோம். இந்த குடும்ப விழாவை எல்லாரும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நீங்க உங்க கருத்துக்களை சொல்லணும். அதான் நீங்க முதல்ல ஒரு அரசாங்க வேலை கொடுக்கணும், அல்லது ஒரு வழக்கறிஞராக வரணும். மூணு இடத்துக்கும் போகக்கூடாது. தயவு செய்து மூணு இடத்துக்கு போகக்கூடாது. ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகவே கூடாது, ஒண்ணு நீதிமன்றத்துக்கும் போகக்கூடாது. நீங்க போகாம இருந்தா தான் நீங்க மனிதர்கள். ஆனா இப்ப யாரு தேவமார் அதிகமாக எங்க போறாங்க? எங்க போறாங்க? எங்க போறாங்கன்னு நான் கேட்கிறேன். போகாத இடத்துக்கு நீங்க போவீர்கள். அதுதான் நீங்க முதல்ல அப்பா அம்மா நீங்க நினைக்க போறீங்க. அதில் அதற்கு உங்களோட மீடியா இருக்கணும், உங்களோட பேப்பர் இருக்கணும், உங்களை வந்து தொலைக்காட்சி இருக்கணும். அப்படி என்ன கருத்தாலும் உங்களுக்கு சொல்லலாம். இப்ப இந்த செய்தியை பாருங்க, ஒரு மதாட்சி ஒன்று சொல்லுது, இன்னொரு மதாட்சி சொல்லுது. அப்ப தொலைக்காட்சி, மீடியா, சோசியல் மீடியா உங்க கையில் இருக்கு. அப்ப நீங்க வாழ முடியும். இல்லைன்னா நீங்க ஒரு பெரிய பிசினஸ் மேனா நாலு பேருக்கு கேட்க உங்களை முதலாளி முதலாளி யாரும் முதலாளி சொல்லுவாங்க, தொழிலாளி கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி அதெல்லாம் செய்யணும்னா யார் கையில் இருக்கு? உங்களுடைய பெண்களுடைய கையில். காலை பெண்கள் போறாங்க, போறாங்க, எங்க போறாங்க? காலைல வீட்டுக்கு குடிக்கிறாங்க, இங்கே குடிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்க போறாங்க. காலையில ஒரு குழந்தை இருக்கு, எனக்கு நூடுல்ஸ் வேணுமா, ஒரு சப்பாத்தி கொடுமா, ஒரு தயிர் சாதம் கொடுமா, எல்லாரும் செய்து கொடுக்க வேண்டும். அதனால அந்த பையன் அதை தூக்கவே முடியாது. அவங்க மூணு பையன் கொடுக்குறாங்க, தூக்கிட்டு ஓடி போய் அங்கே வைக்கிறாங்க. ஆனால் இருபது ஆண்டுகள் கழித்து உனக்கு குழந்தை தேவை. உனக்கு என்னவா தெரியும்? யாருக்கு உனக்கு என்னவா தெரியும்? நான் பெருமைப்படுத்த அந்த அம்மா நம்பியா? அந்த அம்மா உன்னை பத்து மாசம் இந்த கருவறையை சுமக்கவில்லை என்றால் நீ வந்து இப்போ ஒரு பெரியாளாக சொல்லுவாயா? சொல்ல மாட்டாங்க. அப்படி அம்மாவை யோசி. அம்மாதான் உயர்ந்தவர்கள். அம்மா தாயில் சிறந்ததொரு கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவின் பெருமைகள் இல்லை. ஆனால் அன்னை தந்தையே அன்பின் இல்லை என்பது இளைஞர் படிக்கணும். இளைஞர் எங்கே போயிட்டு இருக்காங்க, அவங்க திசை மாறி போறாங்க. அதை திருத்த வேண்டுமானால் மீண்டும் நான் சொல்றேன், நீங்க அஞ்சாவது உங்க குழந்தை படிக்கிறதுல நீங்க அந்த குழந்தைகளை ஒரு ஆன்மீக வழி அப்பதான் அந்த குழந்தை மாறாது. இல்லை என்றால் அவன் அஞ்சு வரை அந்த கட்டுப்பாடு இருக்கான்.
யாரும் போறவங்க நம்ம வேற ஆள் கூட இருக்க பக்கத்துல வேற ஆள் கூட ஸ்கூலுக்கு போகும்போது அருவாளை கை தூக்கிட்டு போவாங்க. ஒரு பழக்கத்தை அருவாளை தூக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, ஆட்டம் பாம்பும் கொண்டு போறாங்க. ஸ்கூல்ல ஆட்டம் பாம்பு போடுவாங்க. என்னங்க அர்த்தம்? ஏங்க, நமக்கு ஒரு ஸ்கூல் இருக்குமா, நம்ம பண்பாடு இருக்குமா, நம்முடைய பழைய சமுதாயம் எங்கே இருக்கிறது? நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்றோம், இந்த கோயிலெல்லாம் கட்டிய பரம்பரைன்னு சொல்றோம். ஆனா நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம யோசிச்சு பாருங்க. அதுதான் நான் சொல்றேன், தயவு செய்து குழந்தைகளை இதுதான் இன்னும் காலேஜ் படிக்கும்போது அம்மா என் அம்மா தான் சொல்லுவாங்க, அப்பா நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அவ யாரு? அவ என் கூட படிச்சான், எங்க படிச்சான்? என் கூட ஹைஸ்கூல்லே படிச்சான். ஹைஸ்கூல்ல படிச்சாலும் அவ பேர் என்ன? பேர் சொல்லணும். அப்பா என்ன? அப்பா தெரியாது, அப்பா எந்த ஊரு தெரியாது, எந்த ஜாதின்னு தெரியாது, என்ன வேலை செய்யறான்னு தெரியாது. ஆனால் நான் அவளை காதலிக்கிறேன், அவளைதான் கல்யாணம் செய்கிறேன். இது என்ன இருக்கு? ஏங்க, பதினெட்டு இருபத்தஞ்சு வருஷத்துல என்னை வளர்த்து உயர்த்திய ஒரு தெய்வ தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனா நீங்க யோசிக்கணும். இப்ப சில சமுதாயத்தை என்ன செய்யறாங்க? கல்யாணம் முடிப்பா, சரி போ, ஒரு பெரிய கோட்டை இருக்கும், அவன் சின்ன கோட்டை இருக்கானா, நம்ம ஒரு பெரிய கோட்டை போ போட்டுங்க. ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது உயிரை மானமாக கொண்ட ஒரு சமுதாயம், உயிரை மானமாக கொண்ட ஒரு சமுதாயம், வீரத்தை வாழ்வாக கொண்ட ஒரு சமுதாயம். மறந்துடாதீங்க. நீங்க தேவருங்கிறது சாதாரண இல்லைங்க. நீங்க வந்து மறவர்கள், நீங்க சாதாரண ஆள் இல்லை. நீங்க வந்து பல நூற்றாண்டுகளாக, பல பத்து பதினைந்து நூற்றாண்டுகளாக இந்த மண்ணை ஆட்சி செய்தவருடைய பரம்பரை. அதனாலதான் உங்களுக்கு கீழே வருது, கோவப்படுறீங்க. ஏன்னா நம்ம வந்து போர் குணம், போர் போரை நடத்தி நடத்தி போர் குணம் ஆயிட்டோம். ஆனா இப்போ எங்க இருந்தாலும் கோவப்படுறோம். தயவு செய்து உங்களுடைய உணவு முறைகளை மாற்றி அப்பதான் நீங்க கோவப்படுறது உங்களுக்கு வேணாம். அதனால திரும்பி என்ன சொல்றேன்னா, எல்லாம் கண்டீங்க, இது என்னதான் தீர்வு? அதோட நான் முடிக்க மாட்டேங்கிறேன். ஏன்னா ஒரு இந்த போது நாங்கெல்லாம் ஒரு சமுதாய தலைவர்கள் கிடையாது. சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறையோடு தான் வந்திருக்கோம். ஆனா நீங்க எதையும் சாப்பிட்டு உண்மை இடையிலே போனீங்கன்னா நீங்க சமுதாயத்தின் மேலும் உங்களுக்கு அக்கறை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி தயவுசெய்து அதனால இந்த சமுதாயம் மாறணும்னா சொல்லுங்க. இந்த அது மாற்றம் நம்மிலிருந்து தொடங்க வேண்டும்.
மாற்றம் இந்த கிருஷ்ணாபுரத்தில் இருந்து தொடங்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுக்கு எப்படி மாற்றம்? நல்ல மாற்றம் இந்த கிருஷ்ணாபுரத்தில் இருந்து தொடங்கணும். தொடங்க முடியுமா முடியாதா சொல்லுங்க. தொடங்க முடியும்னா கையை தூக்குங்க. ஒரு மாற்றத்தை, ஏன்னா நம்ம வந்து சமுதாய மாற்றத்தை உண்டாக்க வேண்டுமானால் அதுதான் நம்முடைய இளைஞர்களின் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒண்ணும் இல்லை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பத்து வீடு சேர்ந்து, அந்த அந்த தெரு சேர்ந்து அதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டம் போடுங்க. இதுல யாருக்கும் பெருமிஷம் வந்து தேவையில்லை, யாரும் யாரும் கேட்க முடியல. நீங்க பேசுங்க, உங்க குடும்பத்துல உங்களுடைய இருக்கிற பிரச்சனைகளை பேசுங்கள். ஏன் இப்படி இருக்காங்க இளைஞர்கள், அவரை எப்படி மாற்ற முடியும் பேசுங்கள். அவருடைய ஆன்மீகத்தை கொண்டு வாருங்கள். அவர் பேசுங்க, அவங்க அவங்கள இருந்து ஒரு நாள் உணவு உண்ணுங்கள். அவருடைய ஒரு நாள் அவங்க இருந்து பேசுங்கள். எத்தனை அப்பா அம்மா குழந்தைகள் இருந்து பேசுறாங்கன்னா அது ரொம்ப ரேர். ஏன்னா இவன் ஒரு நேரத்தில் வருவான், இவங்க சாப்பிடுவான். அப்பா ஒரு நேரத்தில் வருவாரு, அவர் வருவார். அம்மா இவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க. பையன்
கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க, நான் கேமரால பேட்டரி மாட்டி.
நம்ம சாப்பிடணும். இதெல்லாம் மாற்றணும். தயவுசெய்து மாற்றுங்க. அந்த மாற்றத்துக்கு நீங்க சிறு சிறு ஒரு கூட்டம் போடுங்க. சின்ன சின்ன கூட்டம், அது அவங்களை பேசுங்க. நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்வாங்க. இளைஞர்களை நல்வழிப்படுத்தலாம். இளைஞர்களை அவர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி நல்லா படிக்க வைக்கலாம், நல்ல அரசாங்க வேலைக்கு போகலாம், நல்ல ஜட்ஜாக மாறலாம், பிசினஸாக பிசினஸ் மேனாக மாறலாம், மீடியாவாக மாறலாம். சமுதாயத்தை உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.